வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Divine power 9 சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் பேராசிரியர் சித்ரா. இந்த பதிவில் எந்த சித்தரை பற்றி நாம் பார்க்க போகிறோம் என்றால் தேரையர். தேரையர் சித்தர் வரலாறு படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமான ஒரு தகவல் கிடச்சிது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போன பதிவில் ராமதேவர் என்கிற யாக்கூப்பு சித்தரை பற்றி நாம் பார்த்தோம் அல்லவா? அதே போல் இந்த தேரையர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராமதேவர் தான் மறுபிறப்பில் வந்து தேரையராக பிறந்திருக்காருன்னும் போது எவ்வளோ ஆச்சரியம் இல்லைங்களா? நான் ஒவ்வொரு சித்தராக நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஆனால் ராமதேவர் சித்தர் போட்ட பிறகு வேறு சித்தர் போடலான்ட்டு நான் புக்கை எடுத்து படிக்கும்போது எனக்குள்ளே தோன்றது தேரையரை போடலாமே, அவரை பற்றி தெரிஞ்சு கொள்ளலாமே என்று நினச்சி தான் போட்டேன். அப்புறம் பார்த்தா தான் தெரியுதுங்க ஆச்சரியம். நம்ம புக்கை படிச்சுட்டே இருக்கும்போது தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே தெரிஞ்சுது நம்ம ராமதேவர் தான் மறுபிறப்பில் தேரையர்ன்ட்டு. சரி, அந்த தேரையர் என்பவர் யாருன்னு பார்த்தோம். அவர் எப்படி நம் அகத்திய முனிவரோட போய் இணையிறார், அதுக்கான காரணமெல்லாம் என்ன, தேரையராக இருந்து நம் சித்தர் என்னென்னலாம் செய்தார் என்பதை பற்றி நம் அனைவரும் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. அவர் என்ன என்ன அதிசயங்கள்லாம் செய்தார் என்று பார்க்கலாம். முற்பிறப்பில் ராமதேவர் என்றும் யாக்குபு என்றும் புகழ்பெற்று விளங்கிய சித்தர் மறுபிறப்பில் அந்தணர் குலத்தில் பிறந்த தக்க குருவை நாடிவராய் ஆவலுற்று இருக்கையில் ஔவையார் அவரை அகத்தியரிடம் கொண்டு போய் சேர்க்க தீர்மானித்தார். அகத்தியரும் தமக்கு ஒரு நல்ல சீடன் வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருந்தார். ஔவையார் அகத்தியரை தேடிக்கொண்டு வரவே அகத்தியர் மகிழ்ச்சியுடன் வரவேற்றார். ஔவையுடன் வந்த சிறுவனையும் கண்டு அவனை பற்றி விசாரித்தார் அகத்தியர். ஔவையும் இதுதான் தக்க சமயம் என்று, பாவம் ஊமை பிள்ளை, பிராமண பிள்ளை, உங்களுக்கு உதவியாக இருக்கட்டும் என்றுதான் அழைத்து வந்தேன் என்றார். அகத்தியருக்கு மகிழ்ச்சி. இப்படியாப்பட்ட ஒரு சீடனைத்தான் அவர் தேடிக்கொண்டிருந்தார். உடனே ராமதேவரை சீடனாக ஏற்றுக்கொண்டார். ஊமை பிள்ளைக்கு வாய் ஒன்றுதான் இல்லையே தவிர மற்ற எல்லா விதங்களிலும் அவன் கெட்டிக்காரனாக இருந்தான். அதனால் அகத்தியர் எங்கு சென்றாலும் ராமதேவனையும் உடன் அழைத்துச் சென்றார். பாண்டிய மன்னன் சிறந்த சிவபக்தன். ஆனால் கூன் முதுகு. இதை ஜாடைமாடையாக மக்கள் விமர்சிப்பதை கண்டு மனம் வருந்திய மன்னன் அகத்தியரிடம் ஆலோசனை கேட்டான்.
அகத்தியரும் தம் மூலிகை வைத்தியத்தால் அவனது கூனை நிமிர்த்தி விடுவதாக கூறியிருந்தார். சில முக்கிய மூலிகைகளுக்காக காத்திருந்த அகத்தியர் குளிர்காலம் தொடங்கியதும் தம் சீடனை அழைத்து அபூர்வமான சில மூலிகைகளை கூறி உடனடியாக கொண்டு வருமாறு கட்டளையிட்டார். ராமதேவன் போய் மூலிகைகளை கொண்டு வந்தவுடன் அவைகளை நன்றாக இடித்து சாறு எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வைத்தார். அடுப்பு தகதகவென எரிந்தது. அரண்மனையிலிருந்து அழைப்பு வரவே அகத்தியர் தம் ஊமை சீடனை அடுப்பை பார்த்துக்கொள் என்று சாடையாக சொல்லிவிட்டு சென்றார். அடுப்பில் மூலிகை சாறு நன்றாக கொதித்து கொண்டிருந்தது. ராமதேவன் கண்ணும் காதும் அதிலே கவனமாக இருந்தன. திடீரென்று மேல் கூரையிலிருந்து பலமாக ஏதோ உடைப்படும் சத்தம் கேட்டது. ராமதேவன் மேலே நிமிர்ந்து பார்த்தான். பல்லக்கிற்காக வளைந்த மூங்கில் ஒன்று ஆசிரமத்தின் மேல் கூரையில் கட்டி தொங்கவிடப்பட்டிருந்தது. கொதிக்கும் மூலிகை சாற்றின் ஆவிப்பட்டு வளைந்திருந்த அந்த மூங்கில் மெல்ல மெல்ல நிமிர்ந்தது. வளைந்த மூங்கில் நிமிர்வதைக் கண்ட ராமதேவன், ஆகா, மூலிகை சாறு பதமாகிவிட்டது என்று குதூகலித்து அடுப்பிலிருந்து கொதிக்கும் சாற்றை இறக்கி வைத்தான். வெளியே சென்றிருந்த அகத்தியர் திரும்பி வந்தார். அடுப்பு எரியாதிருப்பதை, கொப்பரை இறக்கப்பட்டிருப்பதையும் கண்டு என்ன நடந்தது என்று சீடனிடம் வினாவினார். சீடன் வளைந்த மூங்கில் நிமிர்ந்ததை சுட்டி காட்டினான். குறிப்பறிந்து செயல்பட்ட ராமதேவனை அகத்தியர் மனதார பாராட்டினார். காய்ச்சிய தைலத்தை தொடர்ச்சியாக சில நாட்கள் மன்னனின் முதுகில் தடவி வர கூன் இருந்த இடமே தெரியாமல் மறைந்தது. கூன் பாண்டியன் என்றும் மற்றொரு பாண்டிய மன்னனை திருஞான சம்பந்தர் கூன் நீக்கி நின்ற சீர் நெடுமாறன் ஆக்கியமையும் இங்கு நினைவு கூறத்தக்கது. காசிவர்மன் என்ற ஒரு மன்னன், அவனுக்கு தலைவலி வந்தது. அரண்மனை வைத்தியர்கள் அனைவரும் தத்தம் வைத்திய திறமைகளை காட்டியும் தலைவலி நின்றபாடு இல்லை. வேதனை பொறுக்க முடியாத வேந்தன் வேகமாக அகத்தியரின் ஆசிரமத்தை அடைந்தான். அகத்தியரின் கால்களில் விழுந்து தமது தீராத தலைவலியை குணப்படுத்துமாறு கதறினான் மன்னன். அகத்தியர் மன்னனின் உடலை பரிசோதித்தார். அவருக்கு தலைவலியின் காரணம் புரிந்துவிட்டது. மன்னா, நீ தூங்கும்போது மிக மிக சிறிய தேரை குஞ்சு ஒன்று உன் மூக்கினில் புகுந்துவிட்டது. நீ மூச்சு காற்றை உள்ளிழுத்த போது அந்த தேரை மூளைக்குள் போய் தங்கிவிட்டது. இப்பொழுது அதன் வாழ்வும் வளர்ச்சியும் உன் மூளையில்தான். அந்த தேரைத்தான் உன்னுடைய தீராத தலைவலிக்கு காரணம் என்று சொன்னார். மன்னன் திடுக்கிட்டு பெரும் குழப்பத்தில் ஆழ்ந்தான்.
அகத்தியரோ, மன்னா, கவலைப்படாதே, கபால சிகிச்சையும் எனக்கு நன்றாக தெரியும். தேரையை வெளியே எடுத்து உன் தலைவலியை தீர்க்கிறேன் என்று தைரியம் கூறினார். சிகிச்சை தொடங்கப்பட்டது. மன்னன் மயக்க நிலையில் ஆழ்த்தப்பட்டான். 5 நிமிடத்தில் மன்னனின் கபாலம் திறக்கப்பட்டது. மூளையின் மேல் பக்கத்தில் நாலா பக்கங்களிலும் விழிகளை சுழற்றுபடியே தேரை உட்கார்ந்திருந்தது. அதனை கண்ட அகத்தியர், இதை எப்படி எடுப்பது? குறடையை வைத்து எடுத்து விடலாமா? ஆனால் அதற்குள் தேரை வேறு எங்காவது தாவிவிட்டால் மூளை முழுவதும் சேதமாகி விடுமே, என்ன செய்வது? அவருக்கு வழி ஒன்றுமே புலப்படவில்லை. குருநாதரின் திகைப்பை கண்ட ராமதேவன் வாயகன்ற பாத்திரம் ஒன்றில் தண்ணீரை கொண்டு வந்து அதை தேரையின் கண்களில் படுமாறு காண்பித்து தண்ணீரை ஓசைப்படுத்தினான். அதிகமான தண்ணீரை பார்த்த சந்தோஷத்தில் தேரை பளிச்சென்று தாவி தண்ணீரில் பாத்திரத்தில் குதித்து நீச்சலடிக்க ஆரம்பித்தது. உடனே அகத்தியர் சந்தன கரணி என்னும் மூலிகையினால் மன்னனின் மண்டை ஓட்டை மூடிவிட்டார். சீடரை நெஞ்சோடு நெஞ்சாக கட்டித் தழுவி சீடரின் அறிவுத்திறனை மெச்சினார். மயக்கம் தெளிந்தது. எழுந்த மன்னன் தலைவலி நீங்கியதை உணர்ந்து அகத்தியருக்கு அவரது சீடருக்கும் நன்றி தெரிவித்தான். ராமதேவன் இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு தேரையர் என்று அழைக்கப்பட்டார். அகத்தியருக்கு உண்டான அளவு கடந்த மகிழ்ச்சி பெருக்கில் தம் சீடனை பார்த்து, ஐயா, நீ எனக்கு குருவுமாகிவிட்டாய், தெய்வமாகிவிட்டாய், குலத்திற்கு கொழுந்தனுமானாய் என்று பலவாறு பாராட்டுகிறார். அன்று முதல் அவனுடைய ஊமைத்தன்மையை போக்கி தமக்கு தெரிந்த வித்தைகள் அனைத்தும் கற்பித்தார். அகத்தியரிடம் கற்ற கல்வியால் தேரையன் என்ற பெயர் 8 திசைகளிலும் சென்று பரவும்படியான புகழை தேரையர் பெற்றார். அவருக்கு ஏராளமான சீடர்கள் ஏற்பட்டனர். 50 பேர் தேரையர் பெயரால் மடங்களையும் நிறுவினார்கள். அகத்தியர் ஆசிரமத்திலிருந்து சிறிது தூரத்தில் உள்ள வனத்தில் யோகம் செய்து கொண்டிருந்த சித்தர் ஒருவருக்கு திடீரென்று வயிற்றுவலி தோன்றியது. தம் வயிற்று வலியை தீர்த்து கொள்ள அகத்தியரை நாடினார். அந்த சித்தரை நன்றாக பரிசோதித்த அகத்தியர் அவருக்கு மருந்தை தந்து பத்தியத்தை கூறி அனுப்பினார். 10 நாட்கள் பத்தியம் இருந்து மருந்து சாப்பிட்டும் நோய் குணமாகவில்லை. அகத்தியர் மருந்து கூட நோயை தீர்க்க முடியவில்லையே என்று வருந்தி அகத்தியருக்கு தகவல் அனுப்பினார். அகத்தியர் உடனே தேரையனை அழைத்து, நீ போய் என்ன நடந்தது என்று பார்த்து வேண்டியதை செய் என்றார். சித்தரை பரிசோதித்த தேரையருக்கு நோய் குணமாகாதன் காரணம் புரிந்துவிட்டது.
கவலைப்படாதீர்கள், இன்னும் சிறிது நேரத்தில் உங்கள் வயிற்று வலி பூரணமாக குணம் அடைந்துவிடும் என்று ஆறுதல் கூறினார் நம் தேரையர். அவருக்கு வயிற்று வலி சரியாகிவிட்டதா? அதற்கு என்ன நம் தேரையர் வைத்தியம் செய்து அந்த வலியை குறைத்தார் என்பதை நம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.